சாபா சேனல சர்வங்க சுவத ஹா ரவி ஆய் துக்கா கால் பெண்டா தேர்பூ கச்சி ரீ தான் பெண்டா அனு ஆன நஸ்தி கச்சி மோத்திஃபெஸ்தேக ரதாப் ஜாஸ்ட்ட மயன்தான் ஹி தோவீபா மார்க்கெட்ட பழங்க ஹாகா ஆஷ்டப்பட்டி பெண்டா மொணி சங்கத்த அத்தனை பயில பண்டானு நித்த கர்ன தே வட வுடக்கே கொயார ஆம்பாட மஸ்தூச்சிக்கோ கர் துன் காடா நெக்ஸ்ட் எல்லா வானா கர்ன தடயே ஆடையான தோ ரோச நஸ்தோ சுட்டாசான அம்பாடோ சோஃனா एका कुंडल्यात आंबाडे बेंडा आणि शिंदाप घालून मिक्स करून दोन पियाव स लस निबो अर्धे इंच आले दोन तरनी मिरस आणि दोन तांडा करबे पालो घाला माझे चॅनल तुम्ही लाईक सबस्क्राईब आणि फॉलो करा मुखारे व्हिडिओज तुमक नोटिफिकेशनार दाखयता हे सकड मिश्रण केल्यानंतर आता आम्ही दोन मेजा कुलर नारलेल तेल या शिंतपाच्या वयल्यान वत्या ही जावन आसा संप्रदायीक रितीन तेल पियावु, रंची, रीत तेल घालून जाल्ल्या उपरांत अर्दें नारल शिंपटया பெண்ட ம ம உதீ ஆஷா ஆசையான உப எத்தான துட்டா தாலசர் கை உதகா ஜி துக்கா டிராயி பெண்டா ஹாணு தோன்திசர் அருப்பியாவ ரெண்டாச்தா தம்ப ரே பரஜே ம்ப்னா அசில உதக்க சுட்ட ஸ்டீமான ಥಿಯಾಗ ಉದಲ ಪಾಟೀ ಪಡಾ ಅಲ್ಲವೇದಲ್ಲ ಸತ್ವ ನುಟ್ರಿಎಂಟ್ಸ್ ಪಾಡ ಜನ ನುಸ್ತೆ ಪೋಂಕೆ ಬಾರಿ ಉಜಾರಟಿ ಥಾ ಓಪನ್ ಕರ್ನ ரெஷ்ஷ ஆசையர உபேர உக்கடத்தி பழையா ரஞ்சயசோ ரோ அர்த்த நுஸ் தயாரி வீடியோ பழைய துமக தன்ய